அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்களுக்கு பேர் புகழ் உண்டா அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். பேர் புகழை குறிக்கக்கூடியது ஐந்தாம் பாவமும் கொடுக்கும், ஒம்போதாம் பாவமும் கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு ஐந்தாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ தொடர்பு வரணும், அல்லது லக்னாதிபதி ஐந்து ஒன்பது அதிபதி கூட சேர்ந்துருக்கணும். யாராவது ஒருத்தர்கிட்ட சேர்ந்துருந்தாலும் பரவாயில்ல, லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி அல்லது லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி அல்லது லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் மூறு மூவருமே ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தாலும் பரஸ்பர பார்வை பார்த்தாலும் இந்த இணைவு எந்த வகையில் இருந்தாலும் சரி அந்த ஜாதகருக்கு பேர் புகழ் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். லக்னாதிபதி பாதிக்கப்படக்கூடாது, ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவர்கள் யாருமே பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்படி பாதிப்பு இல்லாமல் இருந்து இந்த இரண்டு மூன்று கிரகங்களுமே வலுவாக இருந்துட்டால் அந்த ஜாதகருக்கு பேர் புகழ் அப்படிங்கிறது கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை தவிர லக்னாதிபதிக்கு சூரியன் சந்திரன் தொடர்பு இருந்தாலும் ஜாதகருக்கு அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி காலகட்டத்தில் பேர் புகழ் கிடைக்கும். காரணம் என்னென்னா, சூரியன்னா எல்லாத்துக்கும் தெரியும், சந்திரனா எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ புகழை குறிக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனும் சந்திரனும். சூரியன் தரும் புகழ் நீண்ட புகழை தரும், சந்திரன் தரும் புகழ் குறுகிய புகழை தரும். காரணம் என்னென்னா, சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறைங்கிற ரெண்டு கான்செப்ட் இருக்கிறனால. அப்போ இந்த அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே நம்ம சொல்லிடலாம். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.